தலைவனின் பாதையில் தமிழினம் உயிர் பெறும் தனி அரசன்.
வீரத்தின் அடையாளமாய் விளைந்து தாயக விடுதலை என்கின்ற மகோன்னதமான கனவுக்காக தன்னுயிர் தந்த புனிதர்களை போற்றி புகழும் புரட்சி நாள்.
கொண்டே இருக்கு, வந்து கொண்டே இருக்கு. ஆனால் இந்த டைமுக்கு மழை ஒரு ஒரு சொட்டு கூட இல்லை. உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. எல்லாருக்குமே தெரியும், காலையிலேருந்து இந்த வெள்ளத்துக்குள்ளே பாதிக்கப்பட்டு அந்த மக்களை சந்தித்ததுக்கு பிறகு இன்றைக்கு இந்த பின்னேற நாள் கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் இந்த இடத்துக்கு வரணுமன்றதுக்காக இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். என்னென்னா இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோப்பாய் துயிலும் இல்லம். இங்கே இன்றைக்கு என்னென்ன மாவீரர் நாளெல்லாம் அனுஷ்டிக்க போகிறாங்க, இன்றைக்கு நாங்கள் கண்டிப்பாக இதில் பங்கெடுத்தாகணும் என்றதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். வாங்க நேரடியாக போய், இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த இடத்துக்கு நேரடியாக வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்காது. அப்படியானவங்களுக்கு எங்களோட சேர்ந்து இந்த காணொலிகள் மூலியமாக உங்களோட அஞ்சலிகளை செலுத்தி கொள்ளலாம்ன்றதுக்காக தான் உடனடியாக அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா நிறைய பேர் தவிச்சு கொண்டிருப்பீங்க, இங்கே என்னெல்லாம் நடக்கும், ஏண்டா மழை வந்ததால் பாதிக்கப்பட்டுட்டாங்களா, செய்யாமல் விட்டுட்டாங்களாண்டு. அப்படி ஒன்றுமே நடக்கலை, எல்லாமே கடவுள் ஆசீர்வாதத்தோட திறமாக செய்திருக்கிறோம்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழையும் வந்து, அதாவது நேற்று பின்னேரத்துலேருந்து யாழ்ப்பாணத்தை போட்டு தாக்கின மழை வந்து இந்த விளக்கு கொளுத்துற இந்த டைமுக்குள்ளே மழையும் விட்டு கொடுத்து காற்றும் விட்டு கொடுத்து இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களில் நடந்த ஒரு பெரிய அதிசயம்னு தான் இதை சொல்லணும். இந்த எல்லாமே விட்டு கொடுத்து அமைதியான முறையில் சிறப்பாக இதெல்லாம் நடக்க போகுது. வாங்க நேரடியாக அந்த இடத்துக்கு போய் எல்லாருமே அஞ்சலிகளை செய்து கொண்டு அமைதியான முறையில் தொடர்ந்து இந்த காணொலியோட நாங்கள் ஒன்றா இருப்போம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று இரவுலேருந்து இங்கே ஒரே மழையாக இருந்துச்சு. இந்த மழைன்ற ஒரு கோர தாண்டவம் கூட இப்போ இந்த நொடியில் நின்றுட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா குறிப்பிட்ட கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக மழையே இல்லை, குறைஞ்சிருக்கு. எதிர்பார்க்காத ஒரு சம்பவம். ஆனால் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்தோம், 6 மணி என்றைக்கு மழை எங்களுக்காக கொஞ்சம் விட்டு தர மாட்டோம், அதை மாதிரி தான் மழை விட்டு தந்திருக்கு. உண்மையாகவே இருக்கிறாங்க என்று தான் சொல்லணும் எங்களோடையே. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த மழை, இப்போ அதையும் தாண்டி நிறைய பேர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வெளியில் வரையலாமல் இருந்தாலும் இன்றைக்கு இந்த இடத்துக்கு அவ்வளோ க்ரௌட் வருதுன்னு பாருங்க. எதிர்பார்க்காத ஒரு க்ரௌட். இந்த மழையால் நிறைய பேர் வரமாட்டோம்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் இல்லை, அதையும் தாண்டி பாருங்க, ஜக்கெட்டுகளை போட்டுக்கொண்டு சின்ன சின்ன பிள்ளைகளோட எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, க்ரௌட் வந்து கொண்டே இருக்கு, வந்து கொண்டே இருக்கு. ஆனால் இந்த டைமுக்கு மழை ஒரு ஒரு சொட்டு கூட இல்லை.
தாயக விடுதலை என்கின்ற மகோன்னதமான கனவுக்காக தன்னுயிர் தந்த புனிதர்களை போற்றி புகழும் புரட்சி நாள். தமிழீழம் என்கின்ற ஒப்பற்ற நோக்கத்திற்காய் உதட்டில் நிறைந்த புன்னகையோடு மரணத்தை முத்தமிட்ட மகத்தானவர்களின் நினைவு நாள். சாதாரண மனிதர்களாக பிறந்து இலட்சிய மரணத்தால் வீர சரித்திரமாக உலக வரலாற்றின் பொன்னாடுகளில் பொறிக்கப்பட்ட மாவீர தெய்வங்களை வணங்கும் பொன்னாள். வீரத்தின் அடையாளமாய் விளைந்து பேராற்றலின் திருவுருவாய் திகழ்ந்து தமிழ் தாயகத்தின் விடுவிக்காய் தாய் நிலம் காக்க தன்னிலம் மறுத்து உயிரை கொடையாக கொடுத்து விதையாக விழுந்த மாவீரர்களை போற்றி தொழும் பெருநாள். மாவீர செல்வங்களை மனதிருத்தி 6:05 மணிக்கு மணியொலி எழுப்பப்படும். 6:06 மணிக்கு அகவணக்கம். 6:07 மணிக்கு பிரதான சுடர் ஏற்றப்பட அதனை தொடர்ந்து சம நேரத்தில் ஏனைய சுடர்களும் ஏற்றப்படும். பிரதான சுடரினை மாவீரர்களான கூத்தரசன் மற்றும் அமுதினியன் ஆகியோரின் தாயாரான பாலசுப்பிரமணியம் நகுலேஸ்வரி அம்மையார் அவர்கள் ஏற்றி வைப்பார்.
கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். கல்லறை வாழ்ந்திடும் நல்லவரே உம்மை கைதொழ
அன்பு தமிழ் சொந்தங்களே, 6:05 மணிக்கு மணியொலி எழுப்பப்பட அதனைத் தொடர்ந்து 6:06 மணிக்கு அகவணக்கம், 6:07 மணிக்கு பிரதான சுடர் ஏற்றப்படும். பிரதான சுடர் ஏற்றப்படுகின்ற சம நேரத்தில் ஏனைய சுடர்களும் ஏற்ற தயாராக இருக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆயிரம் ஆயிரம் பேர்களை விதைத்தோம் கல்லறை வரிசைகள் நீதிரமே அந்த.
அன்பான உறவுகளே, இப்பொழுது நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது மணி ஒலிக்கப்படும்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தலைவன் வரலாறு மீதிலும் உறுதி. விழிமூடி இங்கே உயிர்கின்ற வேங்கை வீரர்கள் மீதிலும் உறுதி.
கனவுடன் சாவினை தழுவிய சந்தனப் பேழைகளே,
தழுவிய சந்தனப் பேழைகளே, இங்கு கூடிடும் எங்களின் புகழ்மொழி கேட்குதா ஒளியினுள் வாழ்பவரே. இங்கு கூடிடும் எங்களின் புகழ்மொழி கேட்குதா ஒளியினுள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோடு சத்தியம் செய்கின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கை உயிர்விடும் வேளையில் உங்களின் வாயது உரைத்தது தமிழீழம். உயிர்விடும் வேளையில் உங்களின் வாயது உரைத்தது தமிழீழம். தலைவனின் பாதையில் தமிழினம் உயிர் பெறும் தனியரசென்றிடுவோம். எந்த நிலை வரும் போதிலும் நிமிருவோம், உங்களின் நினைவுடன் வென்றிடுவோம்.
எந்த நிலை வரும் போதிலும் நிமிருவோம், உங்களின் நினைவுடன் வந்துடுவோம். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை என்று கூவிடும் எங்களின் புகழ் மொழி.
கார்த்திகை பூக்களும் பூத்திடும், கண்ணில் நீ துளி கோர்க்கும் நிலவது வேர்க்கும், நெஞ்சில் நெருப்பினை வளர்த்தோ காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ, அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை உள்ளத்திலே வளர்த்தோ. வீரத்தின் பெருநாள் கார்த்திகை, எங்கள் மாதவனாளதும் கார்த்திகை. கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ, கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை பணிகிறதே. மேகங்களே உங்கள் சொந்தங்கள் வந்துள்ளோம் வாழ்விடத்தில்.
எல்லாரும் முடிஞ்சு போவைக்க தென்னங்கன்றுகள் கொண்டு போறாங்க, தென்னங்கன்றுகள் கொடுத்து விடுறாங்க. அப்ப அதனால எல்லாருமே அதை கொண்டு போறாங்க. க்ரௌட் மட்டும் எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் கூட்டம் மட்டும் தான் சொல்லணும். ஏண்டா இதை எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ க்ரௌட் வருமண்டு. வளமையா எங்களுக்கு மக்கள் கூட்டம் வாரது வளமா, ஆனால் அதையும் தாண்டி இந்த முறை மழையால மக்கள் கூட்டம் குறைவா இருக்கும், இந்த இடத்துக்கு குறைவான ஆட்கள் தான் வருவாங்கன்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இல்லை, அதையும் தாண்டி என்ன மழையோ வெள்ளமோ சூறாவளியோ எப்படியோ நாங்க எங்களோட கடமைகளை செய்வோம்னு சொல்லி மக்கள் எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. உண்மையாகவே இதால போக இயலாது, அந்த கேட்டால வெளியில போக இயலாது, அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் இதுக்கு.
போகலாம் போகலாம். ஆனா நசிக்காதீங்க, சின்ன பிள்ளை நீங்க நசிக்காதீங்க. அண்ணா உங்க இந்த வராங்க.
என்ன
என்ன?
இப்போ வந்து என்னண்டா எல்லா வேலை திட்டம் முடிஞ்சு வெளியில் எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஏண்டா மழை இது வரைக்குமே பெரிய மழையாக பெய்யலை. ஆனால் இப்போ வெளியில் காத்தடிக்க வலிக்கிட்டு இவ்வளோ நேரம் மழை இல்லை, காத்திருக்கல, எல்லாமே அமைதியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த வேலை திட்டமெல்லாம் முடிஞ்சு வெளியில் வந்ததுக்கு பிறகு லைட்டாக காற்று வீச வலிக்கிட்டுட்டு மழையும் தூர வலிக்கிட்டுட்டு. ஆனால் இந்த நிமிஷம் வந்து மழை பெய்யலை. அதாவது அந்த விளக்கேற்றுற அந்த டைமுக்கு வந்து மழை பெய்யலை. விளக்கேற்றி முடிஞ்சதுக்கு பிறகு தான் மழை பெய்ய வலிக்கிட்டுச்சு. ஆனால் அந்த மழை டைம்லையும் வந்து ஒவ்வொருத்தரோட கண்ணீர் துளிகளும் அதுலேருந்து மழை துளியையும் தாண்டி வித்தியாசமாக தெரிஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் அழுது கொண்டே இருந்தவங்க. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் இதெல்லாம் மறக்கவும் முடியாது. ஒவ்வொருத்தரோட அழுகையும் அந்த கண்ணீர், அந்த கண்ணீரும் வந்து மழை துளியை தாண்டி தெரிஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். வாகனங்கள் எல்லாம் இப்போ இதால் போயிட்டு வரையில அந்த ரோட்டே பிளாக் ஆகிட்டு. உண்மையாகவே உணர்ச்சி பூர்வமாக அமைதியான முறையில் மழையும் விட்டு தந்து காலநிலையும் எங்களுக்காக இருக்குமன்றதை எதிர்பார்க்காத ஒரு அளவுக்கு இந்த சொல்ல முடியாத அளவுக்கு இந்த அஞ்சலி இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏண்டா என்னதான் இருந்தாலும் போரால உயிர் நீத்த எங்களோட மக்களுக்கு, எங்களோட உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்திக்க காலநிலை இவ்வளோ கைகூடி வர மாட்டே எதிர்பார்க்கல. ஆனால் அதையும் தாண்டி காலநிலை உண்மையாகவே அந்த விளக்கு எரிஞ்சு கொண்டு இருக்கிற மட்டும் மழை பெய்யவே இல்லை. அந்த விளக்கு எரிச்சு அது ஓரளவு எரிஞ்சு கொண்டு இருக்க மட்டும் மழை பெய்யவே இல்லை. அதுக்கு பிறகு லைட்டாக தூரிச்சு. ஆனால் இப்படி மழையே இல்லை. நேற்றுலேருந்து தொடர் மழையாக இருந்துச்சு. உண்மையாகவே காலமும் கைகூடி இதை ஒரு அமைதியான முறையில் செய்கிற அளவுக்கு கொண்டதுக்கே நாங்கள் முதல் எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். ஏன்னா எல்லாருமே யோசிச்சு கொண்டு வந்த ஒரு டைம். இருந்தாலும் இந்த வெள்ள நிவாரண பணி அதுகளில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருந்தோம். இன்னும் அந்த வேலை திட்டம் முடியலை. இப்போ இந்த காணொலியை உங்களுக்கு போட்டுட்டு அடுத்த தரம் இப்போ வெள்ள நிவாரண பணிக்காக தூர இடங்களுக்கு போக போகிறோம். அப்போ தொடர்ந்து அது சம்மந்தமான காணொலிகளும் வர்றதுக்கு தயாராக இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொண்டுருங்க. ஏன்னா உங்களால் மட்டும்தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்ன்றதை இன்னொரு தடவை நான் சந்தோஷமாக சொல்லிக்கொள்ளணும். அது அடுத்தடுத்த காணொலிகளில் பார்த்து கொண்டிருப்போம். அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் இந்த இப்போ மழை பெய்ய வலிக்கிட்டு இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, எந்த இடத்துல எப்படி இருக்கிறாங்கன்றதை நாங்கள் உங்களுக்கு தரது தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு எங்களோட சேர்ந்து நீங்களும் உயிர் நீத்த எங்கட மாவீரர்களுக்காக அஞ்சலி செலுத்தியிருப்பீங்க. இந்த காணொலியை பார்க்க உங்களுக்கும் கவலையாக இருக்கும், எங்களுக்கும் அந்த இடத்துல நீ கேட்க சரியான கவலையாக இருக்கும். சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை, கதைக்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லாமல் நிறைய இடங்களை மௌனிச்சு போயிட்டோம். நிறைய பேரோட கண்ணீர்கள் இப்போ மட்டும் அது கண்ணீராக மட்டும் இருக்குது. ஆனால் சந்தோஷமான ஒரு முறையில் இன்றைக்கு வந்து எல்லாருமே அஞ்சலியை செலுத்தி இருக்கிறாங்க. நிறைய பேர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து போயிருந்தாலும் அந்த இடப்பெயர்வையும் தாண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதுதான் உண்மையாகவே இதெல்லாம் அவ்வளோ ஒரு அதிசயமான விடயங்கள். சரி, எல்லாருமே இன்றைக்கு இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. காணொலியை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வரப்போகிற காணொலிகளுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிக்கொண்டுருங்க.